பம்மல் பகுதி கழக அதிமுக சார்பில் மறைந்த ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுக ஆட்சியில் காவல்துறைக்கு மரியாதையும் இல்லை, அரசு அதிகாரிக்கு பாதுகாப்பும் இல்லை என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டினார். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பெரியார் நகர் பகுதியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு பம்மல் பகுதி கழக செயலாளர் அப்பு வெங்கடேசன் தலைமையில் நலத்திட்டம் வழங்கி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லபாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங், தலைமை கழக பேச்சாளர்கள் அமிதா ஜெயசீலன் கலந்து கொண்டு அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற நலத்திட்டங்கள் குறித்தும் ஜெயலலிதா ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டன. மேலும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசுகையில், திமுக ஆட்சியில் காவல்துறைக்கு மரியாதையும் இல்லை, அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பும் இல்லை எனவும், தாம்பரம் மாநகராட்சி ஊழியர்களுக்கு சரிவர ஊதியம் வழங்கவில்லை என கேட்டதற்கு திமுக நிர்வாகம் சரியில்லை என குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளான தையல் மிஷின், அயன் பாக்ஸ், சேலைகள் வழங்கப்பட்டன. இதில் முன்னாள் நகரமன்ற தலைவர் அனகைபி வேலாயுதம், முன்னாள் துணைத் தலைவர்கள் ஜெயபிரகாஷ் மற்றும் கூத்தன், தெற்கு பகுதி நிர்வாகிகள் சரவணன், அனீஷ், கிஷோர், சொக்கலிங்கம், வினோத் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு மதிப்புக்குரிய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் கரகமான திட்டம்
உதவிகளை வழங்கி சிறப்பிப்பார் என்பதை.
வந்து பார்த்தீங்கன்னா அது உடனே வந்து ப்ளீச்சிங் பவுடர் போட்டு சொன்னாங்க. ஒரு நிறுவனம், நம்ம மாவட்ட நிறுவனம்.
கேட்கலாம் நிலைமையே வேற சொல்லி பகிரங்கமாக மிரட்டுறாங்க. எப்படி யாராவது ஒரு அரசு அதிகாரிகளுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு தயவுசெய்து நீங்க எண்ணி பாருங்க.
தலைமை பொறுப்பினை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும்.
தலைமை பேச்சாளர் டபிள்யூ சி ஜெயசீலன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய.
புரட்சி தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த விழா நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் திரு சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனுடைய முன்னிலையில், அதே போன்று நம்முடைய முன்னாள் அமைச்சர் திரு டி கே எம் சின்னையாவுடைய முன்னிலையிலும், அதே போன்று நம்முடைய அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தன்சிங் அவருடைய முன்னிலையிலும், நம்முடைய பகுதி கழக செயலாளர் அப்பு வெங்கடேசன் அவருடைய தலைமையில் இன்றைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொதுவாகவே ஆட்சியில் இல்லை என்றாலும் கூட மக்களை மறக்காமல் உதவி செய்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அந்த ஒரு அடிப்படையில் தான் நம்முடைய புரட்சித் தலைவர் பிறந்த தின விழாவாக இருந்தாலும் சரி, அதே போன்று பேரறிஞர் அண்ணா பிறந்த தின விழாவாக இருந்தாலும் சரி, அம்மாவுடைய பிறந்த தின விழாவாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்கள் தங்களது சொந்த செலவிலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் ஆட்சியில் இல்லைனாலும் கூட மக்களை மறக்காமல் மக்கள் இருக்கின்ற இடத்திற்கு ஓடோடி சென்று உதவி செய்கின்ற இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்று தெரிவிக்கிறது. கேள்வி கேள்வி இருக்கா இல்லையா?
இப்போ அந்த சீமான் இது வந்து இப்போ த- இது பண்ண உச்சநீதிமன்றமே இது பண்ணி விசாரணை தடை செஞ்சாங்க.
என்னன்ட்டு
அதாவது விசாரணை வந்து போலீசார் அந்த உயர்நீதிமன்றம் உத்தரவு தடை போட்டுருக்காங்க.
இல்லை, அதுதான் இப்போ வந்து இந்த சீமானுடைய அந்த வழக்கு விஷயம் வந்து நீதிமன்றத்தில் இருக்கின்ற காரணத்தினால் நான் அது குறித்து வந்து மேலே எதுவும் வந்து நான் கருத்து தெரிவிக்க நான் வந்து விரும்பவில்லை. சீமான் வந்து பொதுவாக வந்து ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டபடி அதை பெண்மையை குறித்து வந்து அந்த விமர்சனம், கடுமையான விமர்சனங்கள் வந்து அந்த பேட்டியின் போது வந்து அதை வந்து பேசியிருக்கக்கூடாது. அது வந்து முகம் சுளிக்கிற வகையில் தான் அவருடைய அந்த கருத்துக்கள் இருந்தது என்பது நிச்சயமாக யாராலும் எந்த பெண்ணாலும் சரி தமிழ்நாட்டு மக்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக தான் நிச்சயமாக பார்க்க முடியும்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்பான்னு சொல்லிட்டு அடிக்கடி முன்வைக்கிறார். அவர் அம்மாவுக்கு எதிரான ஒரு ஒரு வார்த்தை வந்து அப்பான்ற ஒரு வார்த்தை.
ஆமாம்,
அம்மா அதாவது ஜெயலலிதா அவர்களுக்கு இ- இணையான ஒரு தலைவர் என்று அவர் வந்து காமிச்சுக்கிறாரா?
இல்லை அது அதாவது கூவம் எங்கே இருக்குது, காவிரி நீர் எங்கே இருக்குது? கூவம் சாக்கடையெல்லாம் இப்போ காவிரி நீர் ஆகிட முடியுமா என்ன? அதனால் கூவம் கூவம் தான். அது கூவத்தை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஊழல் சாம்ராஜ்யத்தை அரங்கேற்றுவாங்க. இவங்கெல்லாம் போய் வந்து செஞ்சி கோட்டை ஏறினவங்கன்னா ராஜா தேசம் ஆகிட முடியுமா? இல்லை மீசை வச்சவங்கலாம் கட்டபொம்மன் ஆகிட முடியுமா? ஆக முடியாது. அம்மானா அம்மா தான், புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் தான். இன்றைக்கி யாராவது கருணாநிதி அவங்க அப்பா பற்றி பேசுகிறாங்களா? இன்றைக்கி யாராவது புது கட்சி ஏதாவது புதுசாக கட்சி ஆரம்பித்தா கூட இன்றைக்கி தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அவர் வந்து பேசாமல் இல்லை. ஏன்னா அவர் வந்து அவரை பொறுத்தவரை வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் சக்தி. ஏன்னா கருணாநிதி பற்றி யாரும் பேசுகிறாங்களா? யாரும் பேசுறதில்லை. அதனால் புரட்சி தலைவி அம்மாவோட ஒப்பிட முடியாது. அப்பன்னு சொன்னால் என்ன அப்பா ஆகிட முடியுமா? உலகத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா பசு கூட பார்த்தீங்கன்னா அம்மான்னு தான் கூப்பிடும். ஏன்னா அம்மா அது அதில் பசு அப்பான்னு கூப்பிடுதா? அதனால் இது வந்து நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இவங்களுக்கு இவங்களே வந்து அப்பா பிள்ளைய பாராட்டுறது, புள்ள அப்பாவை பாராட்டுறது, இப்படி தான் மாற்றி மாற்றி பாராட்டிக்கிறாங்களுடைய யாருமே வந்து இந்த அரசையும் சரி ஸ்டாலினையும் பாராட்ட சொல்ல. எனவே இதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத விஷயம். வந்து இன்றைக்கி வந்து ஸ்டாலின் வந்து என்ன அப்பான்னு கூப்பிடு, அவர் அண்ணன்னு கூப்பிடு. அப்போ என்ன ஒரு விஷயம் என்னென்னா வந்து இன்றைக்கி தந்தைன்னு சொன்னால் நம்முடைய வந்து பெரியார் தான்.
அதே போல் அண்ணா அண்ணான்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க? யார் அண்ணாண்ணா? பேரறிஞர் அண்ணா தான். அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பெரியார் புகழை மறைக்கணும், அதே போல் அண்ணா புகழை மறைக்கணும். அண்ணா புகழை மறைக்கணும்னா அண்ணன் அண்ணன் கூப்பிட்டா அண்ணா புகழ் மறைஞ்சிருமா என்ன? இல்லை அப்பா அப்பான்னு கூப்பிட்டா வந்து பெரியார் புகழ் மறைஞ்சிருவாங்க. எனவே இது பெரியார் புகழை வந்து அண்ணா புகழை வந்து மறைப்பதற்கு எல்லாமே வந்து இவங்க தான் அண்ணன், இவங்க தான் வந்து அப்பான்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. எவனும் தமிழ்நாட்டு மக்கள் எவங்களும் இவங்களை போய் இவங்களை போய் அண்ணனும் கூப்பிட போகிறதில்ல, அப்பனும் கூப்பிட போகிறதில்ல. அவங்களுக்கு அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு அண்ணன் இருக்காங்க. நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, விலைவாசி ஏறி போச்சு, பாலியல் வன்கொடுமைகள், தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜாதிய கலாச்சாரம் இன்றைக்கி தலை தூக்கி இருக்குது. இப்படியெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கலாம? இப்போ இது அப்பா அண்ணன் தான் நாட்டுக்கு முக்கியமா நான் கேட்குறேன். அதனால் இதெல்லாம் முகசுளிக்க வகையில் தான் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் நிச்சயமாக நான் பார்க்க முடியும். இந்த வே வேலு வந்து அவர் ஒரு படிக்கு போய் தாய் மாமன் கூப்பிடுங்க, இதெல்லாம் என்னங்க அது? ஆ மச்சான். அடுத்தது இன்னொரு மினிஸ்டர் கூப்பிடுவார், இனிமேல் ஸ்டாலினை மச்சான்னு கூப்பிடுவார். ஆ மச்சான் கூப்பிடுவியா நீ? அதுவும் இன்னொரு மினிஸ்டர் சொல்லுவார். துக்ளக் தர்பார் நடத்திட்டு இருக்காங்க. ஆளாளு ஆளா ஆளாளுக்கு ஒரு கூத்து.
அண்ணா, தாம்பரம் மாநகராட்சியில தாம்பரம் மாநகராட்சியில வரி அதிகப்படியாக ஏற்றப்பட்டிருக்கு. ஆனா அதிகமான வரி வசூல் செய்யப்பட்டும் ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கலன்னு.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.